குழந்தை பிறந்து ஒரு மாதம் ஆகுது, 1.5 மாதம் ஆகுது. அந்த குழந்தை யூரின் பாஸ் பண்ணுற சமயத்துலலாம் வந்து, அதாவது நீர் போகிற சிறுநீர் போகிற சமயத்துலலாம் அழுதுகிட்டே இருக்குது. அதுக்கு என்ன சொல்யூஷன் சார்?
அதாவது பேபி பிறந்த உடனே ஒரு 6 months baby மாதிரி ஒரு மெச்சூர்டான ஒரு பேபியை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அந்த பேபியில் வந்து நிறைய சைன்ஸ் ஆஃப் இன்னும் நிறைய மெச்சூர் ஆக வேண்டி இருக்கு. அது வரைக்கும் சில சில தொந்தரவுகள்லாம் அந்த பேபிக்கு இருக்கும். ஆனால் அது தொந்தரவு இல்லாமல் கூட இருக்கும். அதை நம்ம தொந்தரவு அப்படின்னு நம்ம வந்து மனசில் எண்ணிக்கிறோம். சரியா? இப்போ நார்மலாக பேபி யூரின் போகும்போது அழவே கூடாதுங்கிறது நம்மளுடைய கான்செப்ட். அந்த கான்செப்டை கொஞ்சம் தப்பு தான். சரியா? பேபி வந்து ஒன்றுக்கு போகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு முன்னாடி அழுறது வந்து சர்வசாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நிறைய குழந்தைகள் பண்ணும்.
ம்.
ஒன்றுக்கு போக ஆரம்பிச்சிட்டுன்னா போய்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட அரைவாசிக்கு அப்புறம் அழுகையை நிறுத்திடும்.
ம்.
அதுக்கப்புறம் ஒன்றுக்கு போய் முடிஞ்சதுக்கப்புறம் அழாது. இது நார்மலான ஒரு ஃபிசியாலஜிக்கல் ஈவெண்ட்.
காமன்.
சரியா? பிளாடர் ஃபுல்லாகுது, ஒரு ஸ்ட்ரெச்சிங் எஃபெக்ட் வருது. அதனால அந்த பேபி கொஞ்சம் இரிட்டபிள் ஆகுது, கொஞ்சம் அழுகுது, கொஞ்சம் எம்டியாக எம்டியாக பிளாடர் டிஸ்டென்ஷன் குறைஞ்சிருது, இரிட்டபிலிட்டி குறைஞ்சிருச்சு. சரியா? அதுக்கப்புறம் நல்லா அவாய்ட் பண்ணிடுது. இது
இல்லை, யூரின் பாஸ் பண்ணும் போதெல்லாம் அழுகுது. அப்போ அவங்க வயிறு வலின்னு நினச்சிப்பாங்களா சார்?
அவங்களுக்கு வயிறு வலின்னு நினைப்பாங்க, நீர்ல ஏதோ பிரச்சனை இருக்கு, யூரின் போறதுல நிறைய பிரச்சனை இருக்குன்னு யூகங்கள் கூடிக்கிட்டே இருக்கும், கற்பனைகள் கூடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு நிறைய அர்த்தங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா அந்த ஈவெண்ட் வந்து நார்மலா நடக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட்டு, பிசியாலஜிக்கல் ஈவெண்ட்டு. இந்த பிளாடர் கெப்பாசிட்டியை நம்மளால மாற்ற முடியாது. ஒன்றும் இந்த யூரின் போறதை வந்து யூரின் போகும்போது உள்ள அழுகிறத வந்து தடுக்கக்கூடாது. நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும்.
Okay sir.
என்ன இது 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அழுகுதுங்கிற கேரக்டர் ஃபர்ஸ்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் யூரின் போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ரீம், நல்லா குட் ஸ்ட்ரீம் இருக்கணும்.
ம்.
சொட்டு சொட்டா விழுந்தா தப்பு.
ம்.
அந்த யூரின் கிளியரா இருக்கணும்.
நல்லபடியாக போகிறாங்க. ஓகே, ஃபோர்ஸாக போகுது.
ஆமா, நல்லா கிளியரா இருக்கணும், ஃபோர்ஸா இருக்கணும், சுத்தமா இருக்கணும். அதுல கலங்களா இருக்கக்கூடாது. சரியா? போய் முடிக்கிறதுக்குள்ள அந்த அழுகையை நிறுத்திடணும். போய் முடிச்சதுக்கு அப்புறமும் அழுதுகிட்டு இருக்கக்கூடாது.
Okay okay.
இப்படிலாம் இருந்தா அதுல ஏதோ ஒரு தப்பான ஈவெண்ட்ஸ் இருந்ததுன்னா அதுல மிஸ்டேக் இருக்குன்னு அர்த்தம்.
Something.
இல்லைன்னா இது நார்மலா பிசியாலஜிக்கலான ஈவெண்ட்டு, it will improve. இது எப்போ நடக்கும்? பிறந்து ஒரு மாசம் 2-3 மாசத்துக்குள்ள நடக்கக்கூடியது. நாள் போக போக ஒரு 3 மாசத்தை தாண்டிட்டுனாலே அந்த பிளாடர் அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் மெச்சூர் ஆயிரும்.
Okay
mature ஆனதுக்கப்புறம் இது ஆட்டோமேட்டிக்காக மறந்துடும்.
okay sir.
ஆனால் அதே சமயத்தில் நம்ம வந்து இந்த தொந்தரவு இருந்துக்கிட்டு இருக்கு, நான் சொன்ன மாதிரி சொட்டு சொட்டா போகுது, வீச்சடிக்குது, கலர் மாறி போகுது, புள்ள வந்து ரொம்ப நேரமா அழுதுட்டு தான் யூரின் போகுது, அல்லது யூரின் போனதுக்கு அப்புறமும் அது அழுகுது, இப்படி இருந்ததுன்னா நீங்க கண்டிப்பா ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சு அது என்ன காரணம், ஒரு யூரினை டெஸ்ட் பண்ணணுமா, அதில் கிருமி தொத்து எதுவும் இருக்குமா என்னங்கிறத நீங்க டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிக்கிறது தான் நல்லது.
நிறுத்தலை. கன்சல்ட் பண்ணணும். Okay sir, thank you, thank you.
சரியா?